உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் வீடியோ. இம்மார்டல் ரூலர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இம்மார்டல் ரூலருக்கும் இதற்கும் சில சம்மந்தங்கள் இருக்குது. எனக்கு சில விஷயங்கள் கிடைச்சது, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உணர்த்தப்பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது என்ன ஏதுன்னு கமெண்ட்டில் கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து வீடியோ ஷார்ட்டாக பேசி முடிப்போம். இது வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ். அந்நிய சக்திகளால் இந்தியாவின் அரசியல் தலைவர்களுக்கு தொடர்ந்து ஆபத்து வந்து கொண்டே இருக்கிறது. அது யார் என்ன ஏது அப்படின்றது இம்மார்டல் ரூலர் வெளியே வரும்போது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த இம்மார்டல் ரூலர் இந்தியாவிலேருந்து தான் வருவார். குறிப்பாக தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேருந்து வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு வந்து நான் என் சேனலில் சொல்லியிருக்கேன். ஆனால் பட்டு இன்னும் வந்து அது அதிகாரப்பூர்வமாக வந்து உங்களுக்கு கடவுளர்கள் தான் முடிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சில சேனலில். இப்போ தான் பார்த்தேன். ஸோ கடவுளர்கள் முடிவு செய்வாங்கன்னுங்கும்போது அப்போ அந்த ஒரிஜினல் இம்மார்டல் ரூலர் அப்படின்றது கடவுளர்கள் வந்து வெளியில் காட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சில விஷயங்கள் சில கருத்துக்கள் தோணுது, அதெல்லாம் நான் அப்பப்போ வெளிப்படுத்துவேன் மிக தைரியமாக. இப்போ சில விஷயங்களை சொல்ல போகிறேன், இதை கேட்டுக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்தியா சுதந்திரமாகும்போது அஹிம்சா வழியில் போராடிய மரியாதைக்குரிய மகாத்மா காந்திகிட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் வர்றாங்க, சரிங்களா? ஆனால் அஹிம்சை வழியெலாம் ஒத்து வராது, நம்ம இராணுவத்தின் மூலிமா நடவடிக்கை எடுத்து நம்ம சுதந்திரத்தை பெற வேண்டும் சொல்லி இராணுவத்தை மூலிமா நடவடிக்கை எடுத்தார் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ஒரு அதிரடியாக இந்திய இராணுவத்தை கட்டமைத்து அதன் வழியாக சுதந்திரத்தை உருவாக்க, சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர் ஒரு முயற்சி எடுத்தார். அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அவர் ஜப்பான் சென்றார். ஜப்பான் சென்றார். திரும்பி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பின்னாடி அவருடைய மரணம் வந்து மர்மமான மரணமாக இருக்குது. அவர் எங்கே போனார்னே அதுக்கப்புறம் தெரியல, கண்டுபிடிக்க முடியல. நேதாஜி மாண்புமிகு சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி அவர்களுடைய மரணம் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு மர்ம மரணமாக தான் இருக்குது. அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் விட தெரிஞ்சிருக்கா? சொல்ல முடியல. பிஜேபிக்காரங்க வெளியில் சொல்ல போகிறேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிஜி சிஎம்மாக வந்தோடனே, சாரி மோடிஜி பிரைம் மினிஸ்டர் வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரைம் மினிஸ்டர் வராரு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எப்படியும் நேதாஜி அவர்களுடைய மரணத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் கொண்டு வரல. அது ஒன்று முடிஞ்சுங்களா. அடுத்து இன்னொரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் தான் ஒரு குண்டு வெடிப்பில் இறந்து போனார். அந்த தலைவர் வந்து ஒரு பெரிய கட்சியின் தலைவர் தான். அவர் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் இறந்து போனார். அவருடைய மரணத்துக்கு உண்மையிலே அவர் யார் கொன்னாங்கன்னு யாருக்கா தெரியுமா? அப்பாவி விடுதலை புலிகள் மேலே பழியை போட்டாங்களே, அதைத்தான் என்னால் ஜீரணிக்க முடியல. இது இந்த உண்மையை நான் வெளியே சொல்லி ஆகணும். இது யாருன்னு எனக்கும் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அந்த தலைவர் இறந்ததுக்கு விடுதலை புலிகள் மேலே பழியை போட்டு தேவையில்லாமல் இலங்கையில் ஒரு போரை நடத்தி ஈழத்தமிழர்களை வந்து முள்ளிவாய்க்கால் படுகொலை பண்ணியிருக்காங்க, ஒரு லட்சம் தமிழர்களை. இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் ராஜபக்சே செய்தது. இதற்கெல்லாம் நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இம்மாற்றல் வர வேண்டும். ஸோ அப்போ அந்த தலைவர் குண்டுவெடிப்பில் எப்படி இறந்தார் அப்படின்றதையும் வெளியில் கொண்டு வரணும், சரிங்களா? அடுத்து இன்னொரு பெண் தலைவர் தமிழகத்தில் திடீர்னு மரணம் அடைஞ்சார் முதலமைச்சராக இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி பதினாறில். அவரும் மர்மமான முறையில் தான் மரணமானார். அவருடைய கொலை, இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த மரணம், இப்போ ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம், சரி பேரே சொல்லிட்டேன்னா நம்ம தான் தைரியமான ஆள் தானே. ஸோ அப்போது இவங்க எல்லாருடைய மரணம், தமிழ்நாட்டுடைய சிஎம்மாக இருந்தாங்க இல்லையா, பெண் முதலமைச்சர், அவங்களுடைய மரணம் முதல் உட்பட இது எல்லாருக்கும் இது இது தொடர்புபடுத்தி பாருங்கள். மிகப்பெரிய அரசியல் தலைவர் யாராவது ஒருத்தர் அதிகபட்சமாக வளர்ந்து வரும்போது இங்கே அடிக்கிறான். ஏன்னா அவங்க மூணு பேருமே நேர்மையானவங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்தால் இந்தியா வல்லரசாயிரும் அப்படின்னு சொல்லி சில ஆதிக்க சக்திகள் அவங்கள போட்டு தள்ளுறாங்க. அந்த ஆதிக்க சக்திகள் யார்? இம்மார்டல் ரூலர் அவர் கூட மோதுவாரா அப்படின்றத நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போ ஒரு சேனலில் பேசுகிறாங்க, சேனல் பேரை நம்ம குறிப்பிட வேண்டாம். அந்த பெண் முதலமைச்சருடைய மரணத்துக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அதை அவ்வளோதான் என்னால் சேனலில் பேச முடியும், இதுக்கு மேலே நம்ம பேச முடியாது. ஸோ முடிஞ்சால் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் நடந்தால் சந்தோஷம். ஒரு சேனலில் பேசிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இதெல்லாம் வந்து இம்மார்டல் வெளியில் வந்தோடனே இம்மார்டலருக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. அந்த தமிழ்நாட்டில் ஒரு பெண் முதலமைச்சர் இறந்தாங்களே ரெண்டாயிரத்தி பதினாறில், பேரை கூட சொல்லலாம், மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா மரணத்திற்கும் இந்த நான் சொன்ன அந்த பெரிய அரசியல் தலைவர்களுடைய மரணத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா யார் நல்லா வளர்ந்து வராங்களோ அவங்கள இங்கே கொண்டுடுறாங்க வெளிநாட்டு சக்திகள், ஒரு ஆதிக்க சக்திகள்னு சொல்லலாம், வல்லரசு சக்திகள். ஸோ இப்படி கொண்டுட்டு பழிய அப்பாவிகள் மேலே போட்டுறாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இம்மார்டல் ரூலர் விரைவில் வெளியில் வந்து இந்த மாதிரி என்னென்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துடுவார். அவர் இந்தியாவிலேருந்து தான் வரப்போகிறாரு, தமிழ்நாட்டிலேருந்து தான் வரப்போகிறார். அவர் ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்காரும்போது டோட்டல் சிஸ்டம் மாறப்போகுது. இங்கே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அகண்ட பாரதம் உருவாக்கப்படும். டோட்டல் சிஸ்டம் எல்லாமே இங்கே மாறிடும். ஒரு காலத்தில் வந்து இந்தியா செல்வ செழிப்பு நாடாக இருந்தது. நம்ம இன்றைக்கி சொல்கிற அமெரிக்காலாம் இந்தியாவுக்கு பின்னாடி வந்த நாடுகள். ஆனால் அவங்க இன்றைக்கி பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்னாக இருக்காங்க. நம்ம எத்தனை இடத்துல இருக்கோம் நீங்களே பார்த்துக்குங்க. சில டேட்டா சொல்கிறாங்க நாலாவது இடத்துல இருக்கணும். ஆனால் வறுமை இன்னும் இருக்க தான் செய்யுது இந்த தேசத்தில், வேலைவாய்ப்பின்மை கிடையாது. ஸோ இதெல்லாம் மாற்றுவதற்கு இம்மாற்றல் வராரு. அவர் கைக்கு அரசியல் அதிகாரம் போகும்போது டோட்டலாக அவர் வேர்ல்டுக்கே லீடராக வரும்போது, இந்தியாவில் தான் அவர் தலைமை பதவியில் இருந்தாலும் வேர்ல்டுக்கே அவர் தான் லீடர். அவர் வரும்போது எல்லாமே சரியாகும். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் தொடர்புபடுத்தி பாருங்கள். இது வந்து லேசான காரியம் இல்லை. இந்த இம்மார்டல் ரூலர் வந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டம் மிக நெருங்கிய தொடர்பில் தான் இருக்குது. ஒரு சேனலில் கூட சொன்னாங்க, இந்த இது நடந்த பின்னாடி தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க அந்த சேனலில். ஸோ இப்போ அந்த சேனலை போய் பார்த்துக்குங்க. சேனல் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சரி, அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம்.